Hello friends, welcome to Science Teaching Academy. இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது Cell biology பற்றி பார்த்துட்ருக்கோம். நம்ம எல்லாத்தையும் போய் பார்த்து பார்த்துட்டோம். நியூக்ளிக் ஆசிட்ஸை மட்டும் பற்றி இந்த கிளாஸில் விரிவாக பார்ப்போம். ஏன்னா நியூக்ளிக் ஆசிட்டுங்கிறது இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. நியூக்ளிக் ஆசிட் தான் செல்லின் பண்புகளை, அதாவது ஒரு உயிரினத்தின் பண்புகளை ஒரு தலைமுறையிலிருந்து இன்னொரு தலைமுறைக்கு கடத்துவதற்கு பயன்படுகிறது. இந்த நியூக்ளிக் ஆசிட்னா டிஎன்ஏ அண்ட் ஆர்என்ஏ. டிஎன்ஏன்னு நீ உங்களுக்கே தெரியும், டிஆக்சி ரைபோஸ் நியூக்ளிக் ஆசிட். ஆர்என்ஏனா ரைபோ நியூக்ளிக் ஆசிட். நியூக்ளிக் அமிலங்கள் நம்ம பார்க்குறது டிஎன்ஏ மற்றும் ஆர்என்ஏ. ஸோ நியூக்ளிக் அமிலத்தோட வேலையை பற்றி பார்த்துட்டோம். ஒரு மரபு பண்பை ஒரு தலைமுறையிலேருந்து இன்னொரு தலைமுறைக்கு கடத்துகிறது ஒன்று. ரெண்டாவது, ஒவ்வொரு புரோட்டீனும் எப்படி தயாரிக்கணும் அப்படின்ற தகவலை வழங்குவது டிஎன்ஏ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஸோ இந்த டிஎன்ஏனா என்ன, அது எப்படி இருக்குது, எப்படி அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி பாலிசாக்கரைடு, அது ஒற்றை சர்க்கரை மூலக்கூறுகள் பல சேர்ந்தது தான் பாலிசாக்கரைடு அப்படின்னு பார்த்தோம். கூட்டு சர்க்கரை மூலக்கூறுன்னு பார்த்தோம். அதே மாதிரி அமினோ ஆசிட்ஸ் நிறைய ஒன்று ஒன்றோட ஒன்று நிறைய சேர்ந்தது அப்படின்னா அதுதான் புரோட்டீன் அப்படின்ட்டு பார்த்தோம். பில்டிங் பிளாக்ஸ் ஆஃப் புரோட்டீன் வந்து அமினோ ஆசிட். அதே மாதிரி பில்டிங் பிளாக்ஸ் ஆஃப் டிஎன்ஏ அல்லது ஆர்என்ஏ வந்து நியூக்ளியோடைடு. ஸோ அதை பற்றி நம்ம விரிவாக பார்ப்போம், எப்படி ஒரு டிஎன்ஏ செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். உதாரணத்திற்கு உங்கள்கிட்ட நான் டிஎன்ஏ தே செய்கிறதுக்கு தேவையான மெட்டீரியல்லாம் கொடுத்துட்டேன். உங்களை டிஎன்ஏயை செய்ய சொல்கிறேன், நீங்கள் எப்படி செய்வீங்க, என்னென்ன மெட்டீரியல் தேவைப்படும் அப்படின்றத இப்போ பார்ப்போம். இப்போ டிஎன்ஏ தயாரிக்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய முதல் மெட்டீரியல் வந்து ரைபோ சுகர். ரைபோஸ் சுகர், சுகருங்கிறது வந்து சர்க்கரை. இது வந்து ஒரு ஒற்றை சர்க்கரை. ரெண்டாவது தேவைப்படக்கூடியது வந்து நைட்ரஜன் காரம். மூணாவது பாஸ்பாரிக் ஆசிட்.
இந்த நைட்ரஜன் காரம் வந்து இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று பியூரின், ரெண்டாவது பைரிமிடின். இந்த பியூரின் அப்படின்னா என்னது அப்படின்னா அடினைன் அண்ட் குவானைன். பைரிமிடின்னா thymine, cytosine cytosine and uracil. So இங்கே நான் எழுதி போட்டுருக்கேன். A for adenine, T thymine. Thiamine கிடையாது, தயமின் வந்து ஒரு விட்டமின், பி ஒன் விட்டமின், அதான் தயமின் சொல்லுவோம். இது தைமின். அதுக்கப்புறம் ஜீனா குவானோசின், சினா சைட்டோசின், யூனா யுராசில். சரியா? இது எல்லாமே நைட்ரஜன் காரங்கள். இதில் ஏயும் ஜியும் இதுவும் இதுவும் வந்து பியூரின், மற்ற மூணும் பிரிமிடின். ஸோ இது வந்து நைட்ரஜன் காரம். இந்த இது உங்களுக்கே தெரியும், காரம் அப்படின்னா பேசிக் ப்ராப்பர்ட்டி, அந்த நைட்ரஜன்னா நைட்ரஜன் இருக்கக்கூடிய கார மூலக்கூறு. அதுக்கப்புறம் பாஸ்பாரிக் ஆசிட், பாஸ்பாரிக் அமிலம். ஸோ இப்போ இந்த ரைபோ சர்க்கரையும் ரெண்டு வகையாக சொல்லலாம். ஒன்று வந்து டிஆக்சி ரைபோஸ் சுகர், இன்னொன்று ரைபோஸ் சுகர். சுகர் அதுக்கப்புறம் டிஆக்சி ரைபோஸ். டிஆக்சி ரைபோஸ் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய ஒரு ஆக்சிஜன் ஆக்சிஜன் மூலக்கூறை ரிமூவ் பண்ணிடுறது தான் deoxy ribose. Oxygen D oxygen, D ஆக்சிஜனா removal of oxygen. ஒரு ஆக்சிஜன் மூலக்கூறை ரிமூவ் பண்ணிட்டோம் அதனால் அப்படின்னா அதான் டிஆக்சி ரைபோஸ். அப்படி இல்லை அப்படின்னா அது ரைபோஸ். அப்போ ஆர்என்ஏல இருக்கக்கூடியது ரைபோஸ். நீ ஆர்என்ஏ சொன்னாலே உங்களுக்கு தெரியும், ரைபோ நியூக்ளிக் ஆசிட். டிஆக்சி ரைபோஸ்னால் டிஎன்ஏல இருக்கக்கூடியது deoxy ribo nucleic acid. So இப்போ நம்ம வந்து டிஎன்ஏ தயாரிக்கிறோம். ஸோ நம்மள்ட்ட ரைபோஸ் டிஆக்சி ரைபோஸ் சுகர் நான் உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நைட்ரஜன் காரம், நைட்ரஜன் டிஎன்ஏல இருக்கக்கூடியது adenine, guanine and thymine, cytosine. இந்த டி வந்து டிஎன்ஏல இருக்கும், ஏன்னா டி ஃபார் டிஎன்ஏ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. யூ வந்து யுராசில், யுராசில் வந்து ஆர்என்ஏல மட்டும் இருக்கும். ஆர்என்ஏல தைமின் இருக்காது, அதே மாதிரி டிஎன்ஏல யுராசில் இருக்காது. ஸோ அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏதாவது நாலு தான் இருக்கும். பியூரின் ரெண்டுமே ஆர்என்ஏலையும் இருக்கும், டிஎன்ஏலையும் இருக்கும். பைரமிடினில் சைட்டோசினும் தைமினும் டிஎன்ஏல இருக்கும், சைட்டோசினும் யுராசிலும் ஆர்என்ஏல இருக்கும். உதாரணத்திற்கு இது ரெண்டும் டிஎன்ஏ, இந்த ரெண்டு காம்பினேஷனும் ஆர்என்ஏல இருக்கும். ஆர்என்ஏல யுராசில் இருக்கும், தைமின் இருக்காது. டிஎன்ஏல தைமின் இருக்கும், யுராசில் இருக்காது. ஸோ இப்போ நம்ம டிஎன்ஏ தயாரிக்கிற போகிறதுனால நம்ம adenine, guanine, thymine and cytosine nitrogen காரத்தை வச்சுக்குவோம். அதுக்கடுத்து தேவை நம்மளுக்கு பாஸ்பாரிக் ஆசிட். ஸோ இப்போ நம்ம முதல்ல என்ன பண்ணுறோம் அப்படின்னா டிஆக்சிரிபோஸ் சுகர் எடுத்துக்கிறோம். டிஆக்சிரிபோஸ் சுகர் எடுத்து நைட்ரஜன் காரத்தை அதோட சேர்க்கிறோம். உதாரணத்திற்கு ஓகே, இதான் டிஆக்சி ரைபோஸ்ன்னு வச்சுக்கோங்க. இதுதான் டிஆக்சி ரைபோஸ் சுகர். இதோட நைட்ரஜன் காரத்தை நம்ம சேர்க்கிறோம். இது டைவ டிஆக்சி ரிபோஸ் சுகர் எடுத்துக்கிட்டோம், இதோட ஒரு நைட்ரஜன் காரத்தை சேர்க்கிறோம். இது டிஆக் ரைபோஸ் ப்ளஸ் நைட்ரஜன் காரம். இதை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா நியூக்ளியோ சைடு சைடு அப்படிம்போம். ஸோ இது என்னது? நியூக்ளியோசைடு. இது நைட்ரஜனஸ் பேஸ், இது ரைபோஸ், டிஆக்சி ரைபோஸ். ஸோ nitrogenous பேஸையும் deoxy ரைபோஸையும் சேர்த்து கிடைக்கிறது நம்மளுக்கு நியூக்ளியோசைடு. அதுக்கப்புறம் பாஸ்பாரிக் அமிலத்தையும் மறுபடியும் இதில் சேர்ப்போம். உதாரணத்திற்கு இது வந்து பாஸ்பாரிக் அமிலம்னு வச்சுக்கோங்க. இந்த கருப்பு மூடி வந்து பாஸ்பாரிக் அமிலம். ஸோ பாஸ்பாரிக் அமிலத்தை இதில் சேர்க்கிறோம். ஸோ இந்த மார்க்கர் ஒயிட், இது என்னது? ரைபோஸ் சுகர், இது நைட்ரஜனஸ் பேஸ், இது பாஸ்பாரிக் அமிலம். இப்போ இந்த மூணும் சேர்ந்தது என்ன அப்படின்னா, இந்த மூணும் சே சேர்ந்தது நியூக்ளியோடைடு. டைனா ட்ரைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நியூக்ளியோ ட்ரை ட்ரைடு. நியூக்ளியோசைடு, சைடுனா second, side side for second, tide tide for third, மூணு. சரியா? ஸோ அப் டு now நம்ம இது வரைக்கும் என்ன பார்த்துருக்கோம்? நியூ நம்ம டிஎன்ஏ வந்து தயாரிச்சுக்கிட்டு இருக்கோம். டிஎன்ஏ தயாரிக்கிறதுக்கு ரைபோஸ் சுகர் தேவை. ரைபோஸ் சுகருக்கு அப்புறம் நம்மளுக்கு தேவைப்படக்கூடியது வந்து நைட்ரஜனஸ் பேஸ், அதுக்கப்புறம் பாஸ்பாரிக் ஆசிட். ரைபோஸ் சுகரும் பா நைட்ரஜனஸ் பேஸும் சேர்ந்தது நியூக்ளியோசைட், அதோட பாஸ்பாரிக் ஆசிடும் சேர்ந்தது, இதோட பாஸ்பாரிக் ஆசிடும் சேர்ந்தது வந்து நியூக்ளியோடைடு. இப்போ இந்த டிஎன்ஏ சாரி டிஎன்ஏ அப்படின்னா என்ன அப்படின்னா, டிஎன்ஏ சார் நீங்கள் நிறைய புக்கில் படிச்சிருப்பீங்க, பாலிமர்.
of nucleotide அப்படின்ட்டு. அதாவது இந்த நியூக்ளியோடைடு நம்ம தயாரித்தோம்ல, இந்த நியூக்ளியோடைடு எப்படி அமினோ ஆசிடை ஒன்றோட ஒன்று சேர்த்து புரதம் தயாரித்தோமோ அதே மாதிரி இந்த நியூக்ளியோசைட், இந்த நாலு வகையான நியூக்ளியோசைடையும் ஒன்றோட ஒன்று சேர்த்து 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 சேர்த்தா நம்மளுக்கு வந்து கிடைக்கக்கூடியது ஒரு D N A strand. D N A is a polymer of nucleotide. நியூக்ளியோடைட்னா என்னது? இப்போ நம்ம மேலேருந்து கீழே வருவோம். டிஎன்ஏ டிஎன்ஏனா என்னது? Polymer of nucleotide. நியூக்ளியோடைட்னா என்ன? ரைபோஸ் சர்க்கரை, நைட்ரஜன் பேஸ், பாஸ்பரிக் ஆசிட் மூணு சேர்ந்தது nucleotide. Tide, di for T, T for three, three for மூணு, இந்த மூணு சேர்ந்தது நியூக்ளியோடைடு. அப்புறம் நியூக்ளியோசைடு. நியூக்ளியோசைட்னா என்னது? நைட்ரஜன் காரமும் ரைபோஸும் சேர்ந்தது nucleoside. Side, si for S, S for second, செகண்ட்னா ரெண்டும் சேர்ந்தது வந்து நியூக்ளியோசைடு. ஸோ நம்ம நியூக்ளியோசைடு எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம், நியூக்ளியோடைடு எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். நியூக்ளியோடைடு செய்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து இந்த நைட்ரஜன் காரத்தில் ஒன்று அடினைன் யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா குவானைன் யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா தைமின் யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா சைட்டோசின் யூஸ் பண்ணிக்கலாம். இதே இது ஆர்என்ஏவாக இருந்தால் சைட்டோசினும் யூராசிலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த நாலு வகையான நைட்ரஜன் காரத்தை வச்சு நம்ம நாலு வகையான நியூக்ளியோடைடை உருவாக்கலாம். இதுக்கப்புறம் இந்த lecture இல் இப்போ நான் ஏ அப்படின்ட்டு எழுதுனா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா நியூக்ளியோடைடு. இதில் இருக்கக்கூடிய காரம் வந்து அடினைன். அதே மாதிரி டி அப்படின்ட்டு எழுதுனேன் அப்படின்னா அது வந்து ஏ டி. நியூக்ளியோடைடு வந்து அதில் இருக்கக்கூடிய நைட்ரஜனஸ் பேஸ் வந்து தைமின். அதே மாதிரி ஜி இதில் இருக்கக்கூடிய இது வந்து ஒரு நியூக்ளியோடைடு, இதில் இருக்கக்கூடிய நைட்ரஜன் பேஸ் வந்து குவானைன். அதே மாதிரி சி அப்படின்னா நியூக்ளியோடைடு, இதில் இருக்கக்கூடிய நைட்ரஜனஸ் பேஸ் வந்து சைட்டோசின் அப்படின்ட்டு அர்த்தம். ஓகே, இப்போ அந்த நியூக்ளியோடைடு, ஒவ்வொரு நியூக்ளியோடைடும் ஒவ்வொரு பாசியாக நம்ம நினச்சிக்குவோம். உதாரணத்திற்கு நாலு டிஃப்ரெண்ட் கலர் பாசி நம்மள்கிட்ட இருக்குது. இது ஏ, இது டி, இது ஜி, அப்புறம் கருப்பு வந்து இது வந்து சி. சரியா? ஸோ இது நாலுமே ஒவ்வொரு பாசி. பாசின்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கே தெரியும். ஸோ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு ஜார் எடுத்துக்கிறேன்.
நான் வந்து ஒரு நாலு ஜார் எடுத்துக்கிறேன். இதில் வந்து அடினைன் போட்டிருக்கேன். இதை நம்ம ஏடிஜிசின்னு சொல்லுவோம். அடினைன் போட்டிருக்கேன். இதில் தைமின் போட்டிருக்கேன், நியூக்ளியோடைடு. இதில் குவானின், இதில் சைட்டோசின். உங்களை நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு பெரிய நூல் எடுத்துங்க. நூல் எடுத்து இதில் உள்ள சும்மா ஒரு ரேண்டமாக எடுத்து ஒன் பை ஒன்னாக கோர்த்துக்கிட்டே வாங்க அப்படின்ட்டு சொல்கிறேன். உதாரணத்திற்கு நம்ம எப்படி கோ கோர்க்கிறோம் அப்படின்னா, ஒரு நூல் எடுத்துக்கிட்டு இது எல்லாமே பாசி, நாலு ஜாரில் நாலு விதமான வெரைட்டியான பாசி போட்டு வச்சுருக்கு. நம்ம இப்போ ஒரு நூல் எடுத்துக்கிறோம். இந்த நூலில் நான் ஃபஸ்ட்டு ஏங்கிற ஒரு பாசி எடுத்து கோர்க்கிறேன். ரெண்டாவதாக டி, மூணாவதாக ஜி அப்படின்றது எடுக்கிறேன், நாலாவதாக சின்றது எடுக்கிறேன், அப்புறம் அஞ்சாவதாக சிங்கிறத எடுக்கிறேன், அப்புறம் டி எடுக்கிறேன், அதுக்கப்புறம் ஏ எடுக்கிறேன், அப்புறம் A A T T G G A T C T T A C G T T A, இந்த மாதிரி நான் கோர்த்துக்கிட்டே போகிறேன். இது என்னது? D N A strand. D N A strand. So D N A strand அப்படின்னா என்ன? டிஎன்ஏ ஸ்ட்ராண்டுனா ஏடிஜிசி அப்படின்ற நியூக்ளியோடைட்னாலான ஒரு பாலிமர். ரைட். இது இந்த சீக்வன்ஸில் தான் கோர்க்கணும், இந்த சீக்வன்ஸில் தான் இருக்கணுமா அப்படின்னா கிடையாது. நீங்கள் எந்த சீக்வன்ஸ்லனாலும் கோர்த்துக்கலாம். ஸோ இது வந்து ஒரு ஸ்ட்ராண்ட். ஆனால் டிஎன்ஏ வந்து எப்படி? டிஎன்ஏ வந்து டபுள் ஸ்ட்ராண்டட் மெட்டீரியல். ஸோ இதே மாதிரி இன்னொரு ஸ்ட்ராண்ட். பட் இந்த ஸ்ட்ராண்டு இதுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக இருக்கணும். இதுக்கு முன்னாடி நான் இன்னொன்று சொல்லிக்க விரும்புகிறேன். ஏ மற்றும் டி இது ரெண்டும் ஒரு ஜோடி, ஜி அண்ட் சி இது ரெண்டும் இன்னொரு ஜோடி, இது ரெண்டும் இன்னொரு ஜோடி. ஸோ இந்த ஏ எங்கெங்கெல்லாம் இருக்கோ அது பக்கத்தில் டி இருக்கும், டி எங்கெங்கெல்லாம் இருக்கோ அது பக்கத்தில் ஏ இருக்கும். அதே மாதிரி ஜி எங்கெங்கெல்லாம் இருக்கோ சி இருக்கும், அது பக்கத்தில் சி எங்கெங்கெல்லாம் இருக்கோ அது பக்கத்தில் ஜி இருக்கும். ஸோ இங்கே இப்போ ஏ இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இங்கே டி தான் இருக்க முடியும். ஸோ முதல்ல நான் எப்படினாலும் கோர்த்துட்டேன், ஆனால் ரெண்டாவது வந்து அப்படி இல்லை, இதுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக தான் இது இருக்கும். ஸோ இங்கே டி இருக்குது அப்படின்னா ஏ, இப்போ இங்கே ஜி இருக்குது அப்படின்னா இங்கே என்ன இருக்கும்? சி. நீங்களும் சேர்ந்து சொல்லுங்கள். இங்கே சி இருக்குது அப்படின்னா இங்கே ஜி. ஸோ இது ஜி, இது ஏ, இது டி, டி T A A C C ஜிக்கு, அப்புறம் ஏக்கு டி, டிக்கு ஏ, சிக்கு ஜி, இந்த மாதிரி டபுள் ஸ்டாண்டர்ட் இருக்குது. ஸோ இனிமேல் இந்த டபுள் ஸ்டாண்டர்டை வந்து நான் டபுள் ஸ்டாண்டை நான் எப்படி எழுதுகிறேன் அப்படின்னா, எப்படி வரைய போகிறேன் அப்படின்னா, சிம்பிளாக இது ஒரு ஸ்ட்ராண்ட், இது ஒரு ஸ்ட்ராண்ட். ஸோ அங்கே ஏ மற்றும் டிக்கு இடையில ஒரு ஹைட்ரஜன் பாண்ட் இருக்குது. ஜி மற்றும் சிக்கு இடையில ரெண்டு ஹைட்ரஜன் பாண்ட் இருக்குது. இந்த ஏடி பேர் சொன்னோம்ல, இந்த ஏடி பேர் வந்து அரேஞ்சு மேரேஜ்னு வச்சுக்குவோம். அரேஞ்சு மேரேஜ் பண்ண ஜோடி. ஜிசி அப்படிங்கிறது வந்து லவ் மேரேஜ் பண்ண ஜோடி. ஸோ ஏடிக்கு இடையில கொஞ்சம் பாண்டு கம்மியாக இருக்கும், ஜிசிக்கு இடையில ஈர்ப்பு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஏடிக்கு இடையில ஒரே ஒரு ஹைட்ரஜன் பாண்டு, ஜிசிக்கு இடையில ரெண்டு ஹைட்ரஜன் பாண்ட் இருக்கும். ஜிசிக்கு இடையில ரெண்டு, ஏடிக்கு இடையில ஒன்று, ஏடிக்கு இடையில ஒன்று, ஏடிக்கு இடையில ஒன்று, ஜிசிக்கு இடையில ரெண்டு hydrogen bond. So A T G C, இங்கே டி ஏ சி ஜி ஒன்று ஒன்று, இது ரெண்டு டபுள் பாண்ட்.